பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு அருமையான சைடிஷ் கத்திரிக்காய் தொக்கு பர்ஃபெக்டான ரெசிபி இன்னைக்கு நம்ம கிச்சனில் பார்க்கலாம். கத்திரிக்காய் தொக்கு செய்ய ஆஃப் கேஜி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காவை நல்லா தண்ணியில் அலசிட்டு இந்த காம்பை கட் பண்ணாம காம்போட பின்புறத்தில் இந்த மாதிரி நல்லா கீறி விட்டுக்கலாம். அப்பதான் கத்திரிக்காய் தொக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். அகலமான மண்சட்டி எடுத்திருக்கேன். அதில் வெள்ளை எள்ளு, வெந்தயம், வேர்க்கடலை இது மூணுமே கால் டீஸ்பூன் எடுத்துட்டு கையளவு வரமிளகாய் சேர்த்து இதை நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துட்டு அப்படியே மிக்சி ஜாடியில் பவுடர் ஆக்கிக்கலாம். அடுத்தது அதே மண்சட்டியில் நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். வேறு ஆயில் சேர்த்தாக்கா இந்த தொக்குக்கு நல்லா இருக்காது. இப்போ கத்திரிக்காயோட கொஞ்சம் உப்பு சேர்த்து அந்த எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் செவத்து நல்லா வேகணும். அந்த கத்திரிக்காய் வந்து அதில் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஓரளவு நல்லா செவந்ததுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்துடலாம். இப்போ அதே ஆயிலில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் மிளகாயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலா சேர்த்து இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்து இது மேலே வதக்கின கத்திரிக்காய் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் புளி தண்ணி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வெல்லம். புளி தண்ணி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி வச்சிருங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்குறேன்.